ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. So இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது வந்து ஒரு சூப்பரான vlog, ஒரு நல்ல vlog. எங்களோட ஒரு ஒர்க்குக்கு போகிறோம். ஸோ அதோட vlog தான். ஐயோ மைக் பறந்துச்சு. அதோட vlog தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஆமா. அப்ப மசாலா பொடியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
எடுத்து வச்சிட்டேன்.
இது ட்ரெஸ்ஸு?
எடுத்து வச்சிட்டேன்.
இது பேண்ட்டு?
எடுத்து வச்சிட்டேன்.
சாக்ஸு?
எடுத்து வச்சிட்டேன்.
எல்லாமே எடுத்து வச்சிட்டல?
நல்ல இன்னும் பெருங்குடி sun tv ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் மேக்கப் போடும் போது கேளுங்க எடுத்து வச்சிட்டீங்களான்னு.
இல்லை, வீட்டிலே கேட்டிருக்கணும். பட் ஆனால் நீ எல்லாம் எடுத்து வச்சா எனக்கு தெரியும். ஸோ அதனால நான் ஒன்னை எடுத்து கார்ல வச்சுட்டு போயிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன எடுத்து வச்சீங்க? பெரிய வேலை
பெரிய வேலை அதான். ஏன்னா உன்னை தூக்கி உள்ள வச்சு பேக் பண்ணி கூப்பிட்டு போறது எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா?
பாத்தீங்களா என்னென்ன சொல்றாரு, நீங்க தான் கேட்கணும்.
ஸோ இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
இன்னைக்கு வந்து சன் டிவியோட குக்கிங் ஷோக்கு நாங்க ரெண்டு பேர் போறோம்.
கண்டிப்பா மசால் பொடி எடுத்து வச்சிட்டான போது எதுக்கு மசால் பொடி எதுக்குடா கொண்டு போறீங்கன்னு நினைச்சிருப்பீங்க.
ஆமா,
ஸோ அது என்ன குக்கிங் பாப்பா?
super samayal. ஸோ கனி அக்காவும் நிக்கி என்ன பண்றாங்க, நான் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சமைக்க போறேன்.
ம்,
ஏ டு செட் நான் தான் ஒரு அப்ரண்டிஸா கூப்பிட்டு போறேன்
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு
அப்படின்னு சும்மா சொல்லிக்க வேண்டியதா. நான் தான் அப்ரண்டிஸா போய் வேடிக்கை பார்க்க போறேன், அவர் தான் ஃபுல்லா சமைக்க போறாரு.
ஆமா,
இன்னைக்கு ஒரு சூப்பர் டிஷ் பண்ண போறாரு மாமா.
கண்டிப்பாக.
என்ன டிஷ்னா வந்து நாட்டுக்கோழி.
அது ரிவீல் பண்ணிட்டியா? பன்னீர்
ஓ சொல்ல வேணாமா, நாட்டுக்கோழின்னு தெரியும், அதுல என்ன பண்ண போறோம்னு தெரியாதுல்ல. சோ நாட்டுக்கோழி அதுல என்ன பண்ண போறோம்ன்றது தெரியாது.
ரைட்டு. ஆமா. ஸோ அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் காலையில வெள்ளனே எந்திரிச்சு நாங்கள் அந்த ஷோக்காக கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ சின்ன வயதுலேருந்து இது சன் டிவியின் தமிழ் மாலை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியை இது அந்த ஒரு விளம்பரத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தவர்கள் நாம்.
ம்
ஸோ அது சன் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் போகிறோன்னும் போது ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது.
ஆமா,
ஸோ இந்த இன்னைக்கு போய் குக் பண்ண போகிறோம். ஸோ எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது.
நடக்கும் நம்பிக்கை.
ஆமாம், ஏன்னா நான் குக் பண்ணுறது கொஞ்சம் நல்லபடியாக வரணும்.
இன்னைக்கு வேடிக்கை மட்டும் தான் பார்ப்பேன்.
இப்போ உங்களுக்கு சன் டிவியில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னா அது எதை சொல்லுவீங்க?
எனக்கு ஒரு சன் டிவில மறக்க முடியாத நிகழ்வு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஒரு லோகோ சுத்துமாமா, அது ரொம்ப மெமரபிள்.
ஆமா.
ஏன் தெரியுமா, சின்ன வயசுல நான் என்ன பண்ணுவேன், நடக்க ஸ்டார்ட் பண்ணும்போது தாத்தா சொல்லுவாரு, தாத்தாவும் அம்மாவும் நடக்க ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, அந்த ஒரு பிஜிஎம் வரும், ஆஹ் ஒரு ஃபாஸ்ட் பிஜிஎம் வரும்.
ம். ஆமா.
அதுக்கே நான்
ஒரு பெரிய கட்டை மாதிரி போய் ஒரு இதுல அடிச்சுட்டே இருக்க மாதிரி வரும். அப்புறம் அது மாதிரி அது சூரியன் மாதிரி.
ஆமா ஆமா அந்த அந்த குளோப் அப்படி வரும்ல, அதுல என்னன்னா நான் வந்து இப்போ என்ன பண்ணுவேன், டிவி வந்து நம்ம வீட்டு ஹால்ல வந்து அப்போ வந்து பத்துக்கு பத்து ரூம் தானே, டிவி ஓரமா இருக்கும், கட்டில் ஓரமா இருக்கும், எல்லாமே உள்ளுக்குள்ள.
ஆமா ஆமா. ம் ம்
இப்போ டிவி ஸ்டாண்டை புடிச்சு ஏறி இப்படி பா அண்ணாந்து பாத்துட்டு அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்டெப் போடுவேன் நான் உட்காந்து உட்காந்து.
ம் ம் ம்
அதனால அந்த ஒரு லோகோ வந்து எனக்கு ரொம்ப மெமரபிள்.
மெமரபிள்.
அந்த லோகோக்கே நான் இப்ப டான்ஸ் ஆடிருக்கேன்னா பாத்துக்கோங்களேன்.
Super super. சண்டேல வந்து நிறைய விஷயங்கள், விம வெள்ளிக்கிழமான விமர்சனம், சண்டே ஆனா டாப் டென் மூவிஸ்.
ஆ அந்த அந்த அங் அந்த அங்கிள் ஒருத்தர் விமர்சனம் பண்ணுவாரு, ஒரு பேர் மறந்து போயிட்டேன்.
இல்ல ஒரு ஆன்டி தான் விமர்சனம் பண்ணுவாங்க.
டாப் டென்.
அது டாப் டென் மூவிஸ். ஆமா, டாப் டென் மூவிஸ்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை காலைல எந்திரிச்சுமே அதான் ஓடிட்டு இருக்கோம் வீட்டுல. இன்னைக்கு ஒன்பதாவது இடத்துல என்ன படம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பாரு.
அழகா ஒரு சீன் வேற போடுவாங்க.
சூப்பரா இருக்கும் அது. எனக்கு அப்பெல்லாம் யோசிப்பேன், எப்படி இந்த வாரம் தான் படம் ரிலீஸ் ஆச்சு, உடனே அதுல இருந்து ஒரு சீன் கொடுத்துருக்காங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு அதெல்லாம் மிஸ் பண்றோம் அந்த விஷயத்த. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமா, நான் அதே மாதிரி மாமா நம்ம வீட்டுல தாத்தா காலைல ஆறு ஆறு மணிக்கு எந்திரிச்சிருவாரு, நாலரைக்கு எந்திரிச்சிருவாரு.
ம் ம்
ஆறு மணிக்கு ஆனா அந்த sun tv நியூஸ் போட்டாருன்னா மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி இல்லாம டிவி ஆஃப் பண்ண மாட்டாரு.
ம் ஆமா.
திரும்பி ஒன் ஹவர் லஞ்ச் பிரேக், ரெண்டு மணிக்கு ரெண்டரைக்கு திருப்பி படம் போடுவாங்க.
ம்
ஆன் பண்ணா திருப்பி நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஓடுவாங்க. sun tv பிரியர் அவர் ரொம்ப.
கண்டிப்பா. அதே மாதிரி ரெண்டாயிரம் சம்திங்ல வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன், அப்போ ஊர்ல இருந்து பாட்டி எல்லாம் வந்திருக்காங்க. அப்போ நம்ம வீட்டில் வந்து கலர் டி ரெண்டாயிரம் தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டோ தொண்ணூத்தி ஆறுலையோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலையோ தொண்ணூத்தி ஆறுலையோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலைல வீட்டில் எழுந்திரிச்சு இது ஊர்ல இருந்து ஆளுக்கெல்லாம் வந்திருக்காங்க, டிவி போட்டு விடுவோம், டிவி போட்டு விடுவோம் சன் டிவியில். அப்போ காலையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூத்ல இருந்து அது ஆள் தோட்டா பூபதி நானாடான்னு பாட்டு ஓடிட்டு இருக்கு.
ஆ
அப்போ எங்கள் பாட்டி இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தவங்க டக்குன்னு சொன்னாங்க, காலைல மணி அஞ்சரை தான் அது, கோழி கூப்பிட இந்த எந்திரிச்சு எந்நேரம் குளிச்சு எந்நேரம் இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு இந்நேரம் ஆடிக்கிட்டு இருக்கு பாத்தியா, சரியானதுப்பா அப்படின்னாங்க.
<laughs>
நான் ஒரு நிமிஷம் திகைச்சிட்டேன் அப்பயே. ஸோ அது எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவமா இருந்துச்சு.
ஆமா.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ் அலைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டி ஒலி, சித்தி, அண்ணாமலை, அண்ணாமலை, ஆமா, கோலங்கள் கோலங்கள் அழகான கோலங்கள், வேலன்
இது மெட்டி ஒலி, சித்தி, அண்ணாமலை. ஆமா, அதே மாதிரி திருமதி செல்வம். ஆ வேற திருமதி செல்வம் என்னோட ஃபேவரட். சஞ்சீவனா அந்த அக்கா ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
வேலன் அந்த பாட்டு சூப்பரா இருக்கும். கொக்கரக்கோ சேவல் ஒண்ணு என்ன சொல்லி கூவுது, வேல் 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 முருகா வேல் வேல்.
<laughs> ஆமா.
அதெல்லாம் ரொம்ப ஃபன்னா இருக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, sun tv ஆரம்பிச்ச அந்த டைம்ல தான் மம்மி வந்து இண்டஸ்ட்ரிக்கு.
sun tv ஆரம்பிச்ச வருஷம் தான் நான் பிறந்தேன், நைன்டி டூ.
ஓ
ஏன்னா ஒவ்வொரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அது ஏதோ ஒரு நாளே அப்ப வந்து அவங்க சொல்லுவாங்க சன் டிவி தமிழ் புத்தாண்டு sun tv இத்தனாவது வயசுன்னுவாங்க.
தமிழ் புத்தாண்டோ ஏதோ ஒண்ணு.
ஏய் எனக்கு அந்த வயசு தான் அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன்.
ஸோ அதுவும் இல்லாம அப்பதான் வந்து மம்மி வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்தது ஆஸ் அ டான்சரா, அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபரா உள்ள வந்தாங்க.
ம்
ஸோ மம்மி சொல்லுவாங்க, எனக்கும் சன் டிவிக்கு ஒரே வயசு, இப்போ ரெண்டாவது ஆளு இன்னொருத்தவங்களுக்கு வயசு கேட்கறதுன்றது.
ஆமா. ம் ஸோ
ஸோ இது எல்லாமே நாஸ்டாலஜிக் மெமரிஸ்.
Nostalgic memories.
ஆமா,
ஸோ அப்புறம் நம்ம நேரம் அங்கே போவோம், போயிட்டு நம்ம எல்லாம் பேசுவோம். ஏன்னா பெருங்குடி வரையும் போகணும்.
எஸ்.
இன்னும் முப்பத்தி ஆறு நிமிஷம் காட்டுது.
ஆமா
அவளும் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவில தனியாக நிறைய ஷோஸ் பண்ணியிருக்கா.
ஆமா.
ஆஹ் மாமா கூட சேர்ந்து ஒரு குட்டி சுட்டிஸ் டான்ஸ் ஷோஸ் அது பண்ணியிருக்கா.
குட்டி சுட்டி
பட் நானும் தனிப்பட்ட முறையில் அதில் வந்து ரெண்டு மூணு இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆமா
ஸோ ஃபர்ஸ்ட்டாக கப்புலாக போய் ஒர்க் பண்ண போகிறோம்.
சேர்ந்து போய் பண்றோம்
ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால தான் பகிர்ந்துக்கிறதுக்காக இந்த வீடியோ Vlog.
vlog. And பிகிலோட first first promotion shoot எனக்கு sun tv தான்.
ஆமாம்
ஸோ அதனால sun tv எப்போ கேட்டாலும் நான் நோ சொல்ல மாட்டேன், சென்டிமெண்டலாக ஓகே அப்படின்றேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரமோஷன் ஷூட் வந்து திவாலி ப்ரமோஷன், திவாலி கொண்டாட்டம் ரம்யா அக்கா ஹோஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம் ம்
ஸோ அந்த ஷோ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்கே தான். அதுக்கப்புறம் தான் மீதி யூடியூப் சேனல்ஸு மீதி சேனல்ஸ் எல்லாமே பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் sun tv தான். ஸோ அப்பாவுக்கும் வந்து ஊனா சிவமயம் போட்டது sun tv தான், எனக்கும் ஊனா சிவமயம் போட்டது sun tv தான். ஆக்சுவலி மாமா இந்த உதயம் தியேட்டரை நம்ம மிஸ் பண்ண போறோம் கொஞ்ச நாள்ல.
ஆமாப்பா,
எவ்வளோ மெமரிஸ் இதுல இருக்கு.
உதயம் தேட்டரில் இதயத்தை தொலைச்சேன்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க படம் பார்த்தது நானும் மம்மி டாடி எல்லாம் இதுதான். இது ஏவிஎம், அதுக்கப்புறம் தான் கமலா சினிமா.
ஒரு காலத்துல உதயமும் ஏவிஎம் தான் ஏழைகளோட திரையரங்கம். ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும், இது ஸ்நாக்ஸ் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். சொல்ல போனா இந்த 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 உதயம் தேட்டர் வாசல்ல எத்தனையோ நாட்கள் ரிவ்யூ எடுக்கிறதுக்காக நான் வந்து நின்றுருக்கேன் மைக் வச்சுட்டு.
ம்
நான் மொதல் ஒரு படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா இங்கே தான் அந்த ரிவ்யூ எடுக்க வருவோம். ஈஸியாக எங்களை அலோவ் பண்ணுவாங்க.
ம்
வாசல்லேயே குமிஞ்சு கிடப்போம். ஏன்னா இங்கே வந்து ஒரு மிக்சடு ரிவ்யூ நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
ஆமா, all set of audience இருப்பாங்க.
All set of audience வந்து அதில் இருப்பாங்க. So yes, we miss the Udhayam theatre.
அது கேட்டோன்னே எனக்கு மனசெல்லாம் வாரமாயிடுச்சு.
உண்மையாவே
அதுக்கு அழகா ரெனோவேட் பண்ணி திருப்பியும் சூப்பர் சூப்பர் படம் ரீ ரிலீஸ் படம் எல்லாம் போட்டா செம்மையா இருக்கும்.
ரெனோவேட் பண்ணாலே அது கொஞ்சம் கஷ்டம். ரெனோவேட்டே பண்ண தேவையில்ல, அப்படியே இருந்தாலே போதும் இன்னைக்கு.
இல்ல உள்ள செட்டப் ஆமா, வெளிய செட்டப் வந்து ரெனோவேட் பண்ணாம இருந்தாலும் அதோட அழகு.
ம்
உள்ள வந்து இப்ப நிறைய டால்பி அந்த மாதிரி நிறைய வந்திருக்குல்ல டெக்னாலஜி, அது மாதிரி யூஸ் பண்ணி ரெனோவேட் பண்ணி பண்ணா சூப்பரா இருக்கும்.
ஆ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆஸ் அ வேண்டுகோள் உங்க தேட்டர் ஓனருக்கு, இதை மட்டும் பண்ணாதீங்க.
ம் So finally we reach Sun Direct office. So இங்கே தான் ஸ்டுடியோ இருக்கு. ஸோ இதுக்குள்ள தான் நாங்கள் போய் இப்போ ஷோ பண்ண போகிறோம். ஸோ பெருங்குடி வந்தாச்சு. சொல்லுங்க இந்திரஜா.
எஸ், இந்த ஆஃபீஸ் வந்து நான் இப்பதான் வரேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபீஸ் எம்ஆர்சி நகர் அதுதான் போவேன். அது இன்னும் சூப்பரா இருக்கும், அழகா டெக்கரேட்லாம் பண்ணிருப்பாங்க.
ம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் நன்றி நன்றி.
பட் இது இப்பதான் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
வந்து விட்டோம்.
எஸ், கிரீன் ரூம்.
வா,
ஒரு ம் சொல்லு சொல்லு மணி அப்புறம் சொல்றேன்.
அதாவது ஆ சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இல்லை, நான் ஊர் விட்டு ஊர் வந்தோம்ல, அதை சொல்லிட்டு இருக்கேன். வளசரவாக்கம் டு பெருங்குடி அப்படின்றது செம்ம டிராஃபிக். ஸோ இந்த மெட்ரோ இருக்கனால யூட்டன் வர ஹாலிடேயின்ல திருப்பி விட்டாங்க. ஸோ போய் யூட்டன் அடிச்சு அப்படியே வந்தோம்.
ம்
ஓகே, ஒரு ஷூட்னா க்ரீன் ரூம் இப்படி தான் இருக்கும். இங்கே தான் நாங்கள் ரெடி ஆகிட்டு ஷூட்டுக்கு போவோம். இப்போ வந்து இன்டோர்னால நம்மளுக்கு அழகாக க்ரீன் ரூம் கொடுக்குறாங்க, அவுடோர்னா நம்மளுக்கு கேரவன் கொடுப்பாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இன்னைக்கு எப்படி மேக்கப் போடுறாங்க, இப்போ இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸ் மேக்கப்பு, ஃபவுண்டேஷன், அதே மாதிரி ஈவெண்ட் மேக்கப் இருக்குது. பட் இதுதான் ப்ராப்பர் சினிமா மேக்கப். நீங்கள் இப்போ தான் பார்க்க போறீங்க. நம்ம அண்ணா தான் போட போகிறாங்க. நான் ஆல்ரெடி படத்தில் ஒர்க் பண்ணேன், அந்த அண்ணா தான் போட போகிறாங்க. ஸோ ப்ராப்பர் சினிமா மேக்கப் எப்படி இருக்கும் நீங்கள் புரியும்.
ஆமாம், ப்ரொடக்ஷன்லேருந்து எப்படி சாப்பாடு வரும், ஸோ கேட்டரிங் கேரியர் வந்து எப்படி வரும், அந்த கேரியர்லேருந்து என்னென்ன போய் சாப்பிடுவோம், ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், கேரியர் இருக்கும்.
ஸோ இது ஒரு சின்ன ஷூட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆமாம், பேசிக்காக குக்கிங் ஷூட்னால இவர் எவ்வளோ சீக்கிரம் சமைக்கிறாரோ, ஆ
நான் கத்தன் என் காலம் முடிச்சு நீ
குக்கிங் ஷூட்னால இவர் எவ்வளோ சீக்கிரம் சமைக்கிறாரோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போகலாம்.
கறி எவ்வளோ வேகமாக வேகுதோ அவ்வளோ வேகமாக முடிச்சுடுவேன்.
ஓ அப்படி அம்மா அப்படி போடுறீங்க. நீங்க எப்படி இன்னைக்கு சமைக்கிறீங்கன்னு நான் பாக்குறேன்.
தனநானே தன்னநானே தனநானே நானே.
கபடி ஆகுமே. ஸோ ஆமா, என்னென்ன காஸ்டியூம் எடுத்துட்டு இருக்கோம் ரிவீல் பண்ணலாம்.
காஸ்டியூம்ஸ் தான்.
ம்
ஸோ பாப்பாவுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் சாரீ, தென் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் ஷர்ட்டு. ஸோ நிறையா ஃபங்க்ஷன்ஸ் வேஸ்ட் வேஷ்டி சரியாக கட்டிட்டேன். ஸோ இங்கே கல் இது சமைக்கும் போது வேஷ்டியை மடித்து கட்டி சமைச்சோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அங்கிட்டு ஓடணும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் யூஸ் பண்ணிக்கலாம்னு பண்ணிட்டேன்.
நான் இந்த வாட்டி வந்து ரொம்ப
இந்த வெங்காயம் ஒரு தரது இதெல்லாம் பத்து ரூபாயில
ஆல்ரெடி உரிச்சு வச்சுட்டாங்க.
அப்படியா? ரைட்டு.
ஸோ நான் உங்களை வேடிக்கை நான் இன்னைக்கு மூணாவது ஆங்கரா மாற போறோம்.
வேற என்ன பண்ணுவ
ஆல்ரெடி ரெண்டு ஆங்கர் இருக்காங்க, நாங்க தேர்ட் ஆங்கர் அவர் மட்டும் தான் சமைக்க போறாரு. ஸோ இவரெல்லாம் வந்து கிராண்ட் சாரி, கொஞ்சம் நல்ல ஒர்க் அந்த மாதிரி சாரி. எனக்கு ரொம்ப சிம்பிளான லுக் என்று எனக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கட்டை இந்த மாதிரி இருக்க என்னன்னா லெனன் சாரி தான் எடுத்திருக்கேன். அழகான கலர். ஸோ அதை வேர் பண்ணிட்டு பார்க்கலாம். கையை வச்சு சும்மாவே இருக்க மாட்டீங்க.
சொல்லுங்க மேடம், கட்டிங்க சேவிங்க?
ம் எனக்கு தான் தாடி வளராதே, உங்களுக்கு தானே வளரும். மீசை மட்டும் அப்பப்போ முளைக்கும்.
என்ன பண்ணணும் சொல்லுங்க.
எனக்கு ஹேர் கட் பண்ணணும்.
ஆ திரும்ப முடியலையே.
இல்லை, இது லாக் பண்ணிட்டாங்க.
ஆமா, லாக் பண்ணிக்காங்க.
எனக்கு ஹேர் கட் பண்ணணும்.
ஹேர் கட் பண்ணணுமா? கொடுங்க, மொட்டை அடிச்சுடுறேன் வாங்க.
ஆ
ஸோ நிறையா ஃபன்னான வீடியோஸ் பார்ப்பீங்க. Bye bye, Stay tuned.
okay.
நல்லா பாம்பாட்ட மாதிரி கை வச்சுருக்கு. ஆடுவா பே விளையாடுவா பே.
ஆடாத. உங்க ஹஸ்பண்ட் தான் கையாட்ட சொன்னாரு.
ஓ, அப்ப நான் சொல்றது செய்ய மாட்டேன். இது அப்படி அது எப்படி இது எப்படி?
ஓனர் சொல்றதையும் கேட்கணும்ல.
ஸோ இப்படி ஆனால் தயவு செஞ்சு ஷூட்டுக்கு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி இல்லை எந்த ஃபங்க்ஷனாலும் இந்த மாதிரி ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுருங்க. இப்போ ரொம்ப ஈஸி. அந்த டைமில் உட்காந்து பதட்டத்தில் ஃப்ளீட் பிடிக்க வராது. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, ஏதாவது ஒன்று வித்தியாசமாக இருக்கும் கட்டும் போது.
இரு இரு, நூல் அசிங்கமாக இருக்கு. தைச்சி வச்சுருக்கீங்களோ?
ம் அப்புறம் நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, என்ன நீ கட்டியிருக்க போர்வையே சுற்றின மாதிரி, ஒரே வாரத்தில் முடிச்சிருவாங்க.
எங்களுக்கு என்ன தெரியும் புடவைய பற்றி?
எஸ், நம்ம இப்போ வந்து ஷூட்டிங்கோட கேரியர் சாப்பாடு பார்க்க போகிறோம். ஆனால் கேரியர் எடுத்து மேலே வைங்கண்ணா. நாங்கள் ரெண்டு கேரியர் வரும் எங்களுக்கு.
ஸோ பிரதர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னைக்கு சர்வ் பண்ணக்கூடியவர், எங்களோட ப்ரொடக்ஷன் டீம். உங்க பேரு?
சரத்குமார் தான்.
சரத்குமார்.
ஆகா
ஆகா, சரத்குமார் பிரதர். சொல்ல போனா எப்படின்னா, வீட்டுல ஒரு அம்மா அப்பா எப்படி வந்து நம்மளை கவனிப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ல கவனிப்பாங்க. டைமுக்கு ஃபுட்டாக இருக்கட்டும் எல்லாமே அவங்க ரெடி பண்ணக்கூடிய ஒரு நபர். எப்படி எங்க கல்யாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆட்கள் அதிகமாகிட்டாங்க, உடனே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணணும், எல்லாம் பிளான் பண்ணமோ சேம் அதே மாதிரி தான் ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு பத்து பேர் ஷூட்டாக இருந்தாலும் அவங்க தான் ரெடி பண்ணுவாங்க. ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர், பத்தாயிரம் பேர்னாலும் அவங்க கரெக்டாக ப்ராப்பராக ரெடி பண்ணுவாங்க.
எஸ்,
எந்த இடத்துலையும் வந்து என்ன ஒரு முகசுளிப்பு இல்லாம சூப்பரா பார்த்துக்குவாங்க.
ஆமாம். அது இல்லாமல் நம்ம என்ன கேட்குறோமோ டான் டான் டைமு கரெக்டாக கொடுத்தாலும் நம்மளே மறந்தாலும் அடுத்த நாள் அம்மா நேற்று இது சாப்பிட்டீங்களா சார், நேற்று சாப்பிட்டீங்களா இருந்தாங்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய அண்ணாங்க தான் ப்ரொடக்ஷன் அண்ணா. எனக்கு ஷூட்டிங்கில் ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து ப்ரொடக்ஷன் தான். ப்ரொடக்ஷன் சாப்பாடாக இருக்கட்டும், அவங்க கொடுக்கறதாகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு என்னென்னா
இட்லி, Pongal,
Thank you bro.
ah
puri, அப்புறம் பொங்கல், தோசை.
ம் பொங்கல் தோசை.
சரிங்களா, இட்லி தோசை பொங்கல் பூரி. ஓகே, நம்ம தட்டில் அரேஞ்ச் பண்ணிட்டு காமிக்கிறோம்.
மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாரு, அது என்னன்னு பாரு.
வரலையே எனக்கு இன்னும்.
அனுப்பிச்சிட்டேன்.
வாங்கண்ணா, சாப்பிட்டீங்களா?
அப்புறம் சதீஷ்.
ஹலோ ஹலோ அண்ணா
உட்காரு உட்காரு. அதான் என்ன ப்ராசஸ்?
சொல்லுவாரு.
அதான் நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணி வெட்டி கொண்டு வர சொல்லிட்டேன்.
ஓகே ப்ரோ.
அது வாட்டணுமா?
சின்ன வெங்காயம் வந்து எப்படி உரிச்சு வெட்டணுமா இல்லை அப்படியே இருக்கணுமா?
ஒரு உரிச்சு முழுசா முழுசாவே இருந்தா போதும்.
முழுசாவே இருந்தா ஓகே. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சோம்பு சொன்னீங்க, சாரி சீரகம், மிளகு.
கருவேப்பிலோட தேவையில்லை. சோம்பல சீரகம், மிளகு,
இந்த மிளகு என்ன பவுடரா வேணுமா இல்லை முழுசா?
இல்ல உருண்டையா முழு முழு மிளகு.
அது வேற
வேற இது ஒரு ரெண்டு தக்காளி, ரெண்டு ஆ மசாலா எடுத்து
மசாலா மட்டும் நீங்க எதாவது எடுத்து வரேன்னு சொல்லுங்க.
இதோ அங்கே இருக்கலாம்.
ரெண்டு தக்காளி பழம், பச்சை
ம்
ம் வேணாம்.
மிளகா,
ம் பெரிய வெங்காயம் இங்கிட்டு வேணுமா?
என்ன சாம்பார் போடணுமா?
பெரிய வெங்காயம். ஸோ அவ்வளோதான்.
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. உப்பு, மஞ்சள். இந்த நம்ம பேசிக்கா என்ன வைப்போமோ அதை இருந்தா ஓகே,
உப்பு, மஞ்சத்தூள், ஆ தாங்கிட்டோம் எல்லாமே.
ஆமாம்,
பரவாயில்ல.
ம்.
சரி, ஓகே. இன்னொரு
உங்களுக்கே மனப்படம் ஆயிடுச்சானே ரெசிபி.
சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு அரை கிலோ உரிச்சு வச்சுருங்க.
அதான் நான் ஒரு அரை கிலோவா சொல்லியிருக்கேன். நான் எவ்வளோ உரிச்சு வைக்க முடியுமோ நான் உரிச்சு வச்சேன்.
ஆ ஓகே.
ஒரு பவுல் இருந்தால் போதுங்களா? ஒரு முப்பது நாற்பது வெங்காயம்.
ஆ பவுல் இருந்தால் போதும். ஆ
சரி, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்க சொல்லிடுறேன்.
டன்.
வச்சதுக்கப்புறம் நீங்க ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கங்க. ஏதாவது வேணும்னா கூட அப்போ வாங்கிக்கோங்க.
சூப்பர், வாங்கிக்கலாம்.
Okay okay thank you.
Thank you bro.
அவங்க தான் டிரெக்ஷன் டீம். நீங்கள் சொன்ன ரெசிபி அவங்களுக்கே மனப்பாடம் ஆயிடுச்சு மாமா. பச்சை மிளகாய் இது அது அது அவரே கரெக்டாக சொல்கிறாரு.
எனக்கு பரிமாறம் தெரியுமா? ஸோ இது மாதிரி தான் எங்களுக்கு எல்லாத்துக்கும் டெய்லி பரிமாறுவாங்க.
நல்லா இருக்கு.
என்ன மசாலா?
ஆ ஓரமாக வைங்கண்ணா.
எனக்கு வேணாம் ப்ரோ. பொங்கல் தாங்க ப்ரோ.
ஆ, தோசை இருக்குண்ணா, பூரி இருக்கு.
தோசை இருக்கு மாமா,
சரி, தோசை தான்.
செம்மையாக இருக்கும்.
பூரி ப்ரோ. தோசை ஒன்றே ஒன்று.
ஆ,
Thank you.
நிறைய தோசை.
ஸோ இந்த இடத்துல எங்கள் மோகன் அண்ணன் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
ஆமாம்.
நேற்று அவரும் நான் தான் அந்த சூப்பர் சிங்கர் ப்ரோக்ராம் பார்த்துட்டோம்.
அப்படியா?
அப்படியாண்ணா?
என் கூட அப்பா
அப்படியா?
நம் நம் நல்லா
நல்லா இருக்காரு.
ஆ
இருக்கா? புதுசாக நம்பர் தான் மாற்றிட்டாரா?
இல்லை, அதே நம்பர் தான்.
அதே நம்பர் தானா?
அதே நம்பர் தான்.
சரி, சாப்பிட்டு ஃபோன் பண்ணிட்டாங்க.
ஒரு டைம் அப்பா அப்பாவுக்கு ஹஸ்பண்டாக போக சொன்னாரு.
ம்
அப்படியா? ம்,
அதுக்குள்ள வேற யாரோ ஒருத்தங்க போறாங்கன்னு சொல்லிட்டு.
மாத்திட்டாங்க. மோகன் ப்ரோ அப்படின்றது இருந்ததுன்னா மாமா கூட எப்பயுமே இருப்பார். சின்ன வயசுல இருந்து இருந்தவர். ஸோ
ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் சைடில் ஒர்க் பண்ணார். அப்புறம் ப்ரொடக்ஷன் ஹெட் ஆகி இப்போ ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கார். ஐ மீன் சாரி, ப்ரொடக்ஷன் சீஃபாக இருக்கார்.
சீஃப் ப்ரொடக்ஷனாக இருக்காரு. ஸோ சூப்பராக இருப்பார், சூப்பராக கவனிப்பார்.
ஆல்மோஸ்ட் டேடிக்கு ஒரு fifteen year ten ten to twelve இயர்ஸாக அண்ணா தான் பார்த்துட்டு இருக்காங்க.
பன்னெண்டு வருஷமா மாமா கூடயே ட்ராவல் பண்றவர். ஸோ
இப்படி கண் அசைஞ்சா என்ன வேணும்னு அவருக்கு புரியும். அது அப்பாவாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், மாமா முதற்கொண்டு இப்படி கண் அசைஞ்சாருன்னா என்ன வேணுன்றது அவருக்கு ரொம்ப தெரியும். அதான் எங்கள் மோகன் அண்ணா. இத்தனை மணிக்கு இது சாப்பிடுவாங்க, இத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்கன்னு அங்கே கேட்கவே தேவையில்லை. டீம் கிட்ட அவரே கேட்டு வாங்கி டைமுக்கு கரெக்டாக கொடுத்துருவாரு. ஒருத்தவங்க ஷூட்டிங்க்கு கூப்பிட்டு வந்தா நல்ல கொரட்டை விட்டு கொண்டு அமைச்சர் தூங்குகிறார்.
ட்ரீமில் குக் பண்ணிகிட்ருக்காரோ?
இருக்கலாம்.
Nice madam ready. But நீங்கள் இங்கே பாருங்களேன்.
கட்டுன்னு தூங்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா திருப்பி மீட் பண்ணுறோம் விருமனுக்கு அப்புறம்.
ஆமாம், விருமனுக்கு அப்புறம் தானே.
பெருமானுக்கு அப்புறம்
விருமனில் வந்து அண்ணா தான் எனக்கு மேக்கப் மேன். மேக்கப் அண்ணா. அண்ணாவும் அந்த அண்ணாவும் இருந்தாங்களே,
என்ன சுதர் சுந்தர் சுந்தர்
சுந்தர்
சுந்தர் அண்ணா. சுந்தர் அண்ணா வந்து நான் அதுக்கப்புறம் மீட் பண்ணேன். அண்ணா மீட் பண்ணேன். ஸோ அண்ணா தான் விருமன். ஸோ இப்போ நம்ம மேக்கப் போட போகிறோம். இதுதான் அவங்க மேக்கப் பாக்ஸ். எங்கே போனாலும் இது கேரி பண்ணிப்பாங்க. நான் சொன்னேன்ல, சினிமாவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சினிமாஸ்க்கு வந்து ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம டர்மா இருக்காங்க. இப்போ கையில் வச்சுருக்கீங்களா?
ஓகே ஓகே ரைட்.
டர்ம். இது வந்து ஸ்டிக்கு. இது வந்து ஸ்டிக்கு. இந்த மாதிரி ரொம்ப பிக்மெண்டேஷன் இருக்கிற இடத்துல இது யூஸ் பண்ணுவாங்க. டர்மான்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கும், செம்மையாக இருக்கும். எடுத்துறாங்க டர்மா கிரைலான், இது ரெண்டும் இருக்கும். சூப்பர் ப்ராடக்ட், ஈஸியாக பிளெண்ட் ஆகும். அண்ட் வந்து மேக் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ப்ரௌ பவுடர்ஸு ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக ப்ரஷ் எல்லாம் கிடையாது. அழகாக ஒரு ஸ்பாஞ்சு, அதுக்கப்புறம் பவுடர் போட மட்டும் ப்ரஷ் வச்சுப்பாங்க. இது எதுக்குமே அவ்வளோவா ப்ரஷ் யூஸ் பண்ண மாட்டாங்க. அழகாக கையிலே போடுவாங்க. அதுதான் வந்து நம்ம சினிமா மேக்கப் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல். ஆமாம்,
நல்லா ஸ்பீடாகவும் பண்ணிடுவாங்க.
பத்து நிமிஷத்தில் ஆர்டிஸ்ட் ரெடி ஆகணும்னா ரெடி ஆகிடுவான்.
அப்படி அப்படின்ற மாதிரி எழுதிடுவாங்க.
ஆமாம், எல்லாமே வச்சுருவாங்க. ஐலைனரு, இது வந்து லூஸ் பவுடர், இது லூஸ் பவுடர், இது வந்து ஐ ஷேடோ. ஆ இதுதான் டர்மா. இதுதான் வந்து அவுட்டோருக்கு யூஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இல்லைண்ணா
சூப்பர், எல்லா இதுவும் சூப்பர்.
பேசுங்க, வேற எங்கிட்ட மட்டும் பேசுறீங்களா? பேசுங்க.
எல்லா சுச்சுவேஷனுக்கும் இது சூப்பராக யூஸ் ஆகும். இருபது இருபது இருபத்தஞ்சி வருஷம்
அப்பா
ஃபேமிலி இதில் தானே இருக்காங்க.
ம்
அம்மா, அண்ணன்,
அப்படியாண்ணா?
ஒரு அண்ணன் இறந்துட்டார் மேகமேனு.
ம்
ஒரு அண்ணா வந்து மீனா ஹேர் ட்ரெஸ்ஸர் இருக்கார்.
மீனா ஹேண்ட்ரெஸ்ஸர்.
அம்மா வந்து அம்பிகா ஹேர் ட்ரெஸ்ஸரு.
அப்படியா? இப்போ அம்பிகா மேம்க்கு போயிட்டுருக்காங்க.
ம், இல்லை அப்போ
இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களோ?
இறந்து ஒரு வருஷம் ஆச்சு.
அப்படியா? இருமண்ண வருவார், ஒரு ப்ரைமர் போடுவார், காஜல் போடுவார்.
காஜல், ஒரு சந்தனம் சந்தனம் சந்தனம்.
போட்டு சந்தனமாக விபூதி வச்சுருவாங்க.
சந்தனம்
சந்தனம் வச்சுட்டு உனக்கு மேக்கப் முடிஞ்சுமான்னு. நான் கேட்டேன், ஏன் என்ன உள்ள உனக்கு உங்களுக்கு வந்து முத்தையா சார் இவ்வளோ தான் போட சொல்லியிருக்காருன்னு. முத்தையா சார்ட்ட போனால் என்ன கண்ணத்துக்கிட்ட பல பலன்னு இருக்கு, டிஷ்யூ வச்சு தொடக்க தொடச்சி விட்டுருவாரு அந்த ப்ரைமரியும். ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்க சொன்னாங்க. அதனால் எனக்கு நான் ரெடி ஆகாதுன்னா வந்து அஞ்சு நிமிஷம் ரெடி ஆகிட்டு போய் ஸ்பாட்டில் நின்றுவேன். மேக்கப் கிடையாது, தலை மட்டும் வருவாங்க. அங்கே பண்ணுனா தலையை வாரி விட்டு பின்னி விட்டாருன்னா சாயங்காலம் வரைக்கும் பிசுறு வராது, அவராது. என்னதான் தூங்கி எழுந்திரிச்சாலும்.
ராஜன் வந்துட்டார்.
அண்ணா வாங்க.
எஸ், எப்படிம்மா இருக்காரு?
ஆமாம்.
நல்லா இருக்கேன்.
சரி,
ராஜண்ணா யாருன்னா நம்மளுக்கு வந்து பாவிஜய் சார் படத்துல அண்ணா மேக்கப்
நல்லா வந்திருக்கும் அது.
நல்லா இருந்திருக்கு பாத்தீங்களா?
சூப்பராக வந்திருக்கான். எல்லாமே சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
பேய் மேட்ரு எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
சூப்பராக வந்திருக்கேன் நான்.
அப்போ ஓகே, சிறப்பு.
அப்போ பேய் ஒரிஜினலாகவே வந்திருக்குதா?
சூப்பர் தானே பார்த்தீங்களா?
அப்புறம் திட்ட போகிறாரு.
இல்லை
அவங்க திட்ட போற, அவங்க வந்து கை தட்டி என்ஜாய் பண்றாரு.
ஸோ அதில் கஷ்டப்பட்டு
நல்லா வந்திருக்கான். அப்புறம் ஆமாம்,
நல்லா வந்திருக்கானா?
கஷ்டப்பட்டு பாப்பா வந்து ஒரு லோக்கல் பையனை ஈஸியாக காட்டியிருப்போம். பட் அது கொஞ்சம் இன்டர்நேஷ்னல் பையன் மாதிரி மேக்கப் போடுறது இந்த மாதிரிலாம் அவர் நிறையா கஷ்டப்பட்டு பண்ணார்.
எப்படிம்மா
பாருங்கண்ணா, நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும் எனக்கு. பாருங்க,
ஏன் குழந்தை எப்படிலாம் பேசுறீங்க?
நிறைய கஷ்டப்பட்டு பண்ணார். ஸோ கூடிய விரைவில்.
இதுல என்னன்னா பேய் மேக்கப் போடுவோம், ஒரு ஷாப் போயிட்டு வந்து அழிச்சிருவோம்.
உண்மையாக
நார்மல் மேக்கப்,
ஆமாம்.
மார்னிங் இந்த குழந்தை பேசிட்டே இருப்பேன்.
ம் ம்
திருப்பி நார்மல் மேக்கப், ஆனால் திருப்பி பேய் மேக்கப் போட சொல்லுவாங்க.
ஒன்றுமே இருக்காது.
ம்
ஓப்பன் ஹார்ட்டு.
ஆமாம்.
ராஜானா நீங்க ஒர்க் பண்ணதுல தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இருக்குமா?
ஃபார்ட்டி ஃபார்ட்டி டூ இயர்ஸ் ஆகுது.
ஆ பாருங்க, ஆ
எயிட்டி டூவில் வந்தேன்.
நாற்பத்தி ரெண்டு வருஷம் எயிட்டி
சாரி, எயிட்டி ஒனில் வந்தேன்.
என் வயசுல பாதி உங்க வயசு, உங்க எக்ஸ்பீரியன்ஸ்ல பாதி தான் என்
ஒன்றில்.
எயிட்டி ஒனில் வந்தேன் அந்த ஃபீல்டில்.
வயசு.
வெள்ளை ரோஜா ஃபஸ்ட் படம் எனக்கு.
ஆகா.
எது படம்னா வெள்ளை ரோஜா.
வெள்ளை ரோஜா.
சூப்பர்ல.
ம், நல்லா
திரும்ப இந்திரஜா
இருங்க மாமா, இருங்க மாமா.
இங்கே பாருங்க. ஆகா, வெரி குட்.
இதுதான் சினிமா மேக்கப்.
பார்த்து பார்த்து.
போட்டு போட்டாத மாதிரி இருக்கும்.
ம்
சிறப்புனே,
சூப்பராக இருக்கு.
நீட்டாக அழகா இருக்கும்.
மல்லுகள் மாதிரி ஆயிட்டு.
மல்லுகார் மாதிரி ஆயிட்டேனா?
ம்
ஏ நம்ம பிளான் பண்ணது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. பிஸ்கு பிஸ்கு வச்சுக்கோமே.
ஒரே நாள்.
வாங்க,
Open open open.
ஓட்டா வெட்டி ஓடு
கொன்னு போடு.
கொண்டு கொண்டு போடா. ரெண்டும் ஒன்று தானே.
சரியா இருக்கா?
ம்
கல்பனான்னு சொல்லி சொல்லி.
ம், நான் சொல்லிடுறேன்.
ஆனால் உள்ளம் நல்லா இருந்தால் பல்லும்
கல்பனாக்காவா?
ம்.
கல்யாணம்
வா, உனக்கு தான் வெயிட்டிங்.
கரெக்டாக வராங்க பாரு.
Correct entry.
Hello,
hello, வாங்க.
happy married life.
தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா.
மேரேஜுக்கு முன்னாடி பார்த்தோம், இப்போ பார்க்க.
ஆமாம், வெப்சீரிஸ் ஷூட்டில் பார்த்தா அக்கா தான் ஹேர் ட்ரெஸ் எங்களுக்கு.
ஆமாம், அந்த அம்மா வரலீங்களோ?
ஆ, வரல.
வரல.
ஃபாத்திமா அக்கா கேட்குறாங்க.
ம் நான் வரல.
எப்படி இருக்கீங்க? அம்மா நல்லா இருக்காங்களா?
சிறப்பாக இருக்கு, நல்லா இருக்காங்க.
ஹேர் பண்ணிடலாம் மேடம்.
பண்ணிடலாமா? பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல, பதினோரு மணிக்கு ஆனால் டான் டான் ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க எங்களுக்கு.
ம்.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
Thank you.
என்ன வெயில் எங்கேயும் மோர் வந்துட்டாரு.
அண்ணே அண்ணே, அண்ணன் வரல இன்னைக்கு?
நல்லா இன்னைக்கு அவர் தானே?
லீவ் இன்னைக்கு வரேன் இன்னைக்கு.
இல்லை, அவர் கோயம்புத்தூர் போகிறாரு.
ஓ அப்படியா?
சிறப்பான மோர். மோரை குடிச்சிட்டு வேலையை பார்ப்போம்.
ஐயா
ஹேர் மட்டும் ப்ளீஸ்.
எடுத்து வரேங்க, எடுத்து வரேங்க, எடுத்து வரேங்க.
போதும்ண்ணா.
இருக்கு, வச்சுருக்கோம், இருக்கு பாருங்க.
ஐயோ, thank you.
அண்ணா, என்ன சொல்லுங்க சார்?
எனக்கு போதும்.
பிடிக்கா நீங்கம்மா ஒன்று சார்மா.
ம், இருக்கார்ல, கிள்ளலாம், இப்படி இப்படி பண்ணலாம், இப்படி இப்படி பண்ணலாம், ஒன்றும் போகாது.
ம் ம்
இதெல்லாம் அநியாயமா இல்லை? எனக்கு தொடச்சிங்களா? இல்லை, எனக்கு தொடச்சிங்களா?
உனக்கு தான் கண்மை போட்டோம்ல.
கண் மஸ்காரா கூட ஒரு போடல எனக்கு.
ம்
முன்னா விரும்ப
ஓகேங்கப்பா, காசு ஆகி போச்சு.
கிராஸ் இருக்கே. ஃப்ரண்ட் பேக் பண்ணிடுங்கண்ணா.
ஃப்ரண்ட்டு அந்த ட்விஸ்ட்டு மாதிரி எப்படி சொல்கிறது?
ம் ம்
ஒரு சுற்றி வரும்ல.
இது ஃபுல்லாகவே வரும். ஹைட் வச்சுட்டு.
எஸ், பிரதிபா ஹேர் ஸ்டைல்.
ஓகே, பிரதீபக்காவா?
ஓகேக்கா, அவங்க அப்படிதான் போடுவாங்க ஹேர் ஸ்டைல்.
அப்படியா?
அந்த காலத்துல லேடிஸ்லாம் இருப்பாங்க தெரியுமா, முனிவரோட ஒய்ஃபு
ஆமாம், பர்மா கேர்ள்ஸு.
Yes, come in.
light colour Sorry கட்டி.
வாங்க வாங்க,
நமஸ்தே. புரிச்சா?
ஆமா, நான் ரெடி. கல்பனாக்கு வரது லேட்டு.
விழா ராமண்ணா, director of
hi.
ஹலோண்ணா.
Hello. Very good.
Curl பண்ணணுமான்னு பாருங்க அக்கா, இல்லைன்னா இப்படியே போயிடலாம். நல்லா இருக்குல்ல இந்த ஹேர் ஸ்டைலு? இப்படியே போயிடலாமா?
ஆமா, எப்படி போகுது நம்ம யூடியூப் சேனலு?
சும்மா ஃப்ரெண்ட்லி ஆரம்பித்தோம், அதுதான் ஆயிடுச்சு.
நல்லா போகுது.
ஆ.
அப்படி ஓடி குழம்பு தானா?
குழம்பு
சாறு தானா?
ஆ சாறு மாதிரி தான் இருக்கும்.
நான் சால்னா உங்கள் டைப்பில்
சால்னா இல்லை, சாறில் குழம்பு,
சாறு. ஆ குழம்பு தான்.
நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்லலாமா இல்லை எப்படி?
நாட்டுக்கோழி குழம்பு, குழம்பு தான் சொல்லணும்.
நாட்டுக்கோழி மதுரை ஸ்டைலில்.
மதுரை சைடு நாட்டுக்கோழி குழம்பு.
ஓகே.
இந்த பக்கம் போடுங்க. எனக்கு எதுவும் ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஸோ ஃபைனலி ஷூட் சிறப்பாக முடிஞ்சது. ஸோ நான் வச்ச நாட்டுக்கோழி குழம்பு சூப்பர் சூப்பர் எல்லாருமே சொன்னாங்க.
எஸ், செம்மையாக இருந்துச்சு. ஒரு சூப் மாதிரி இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப நல்லா சாப்பிட்டாங்க.
எல்லோரும் சூப்பராக சாப்பிட்டாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் sun tv சார்பாக எங்களுக்கு விருந்து கொடுத்தாங்க.
விருந்து வச்சாங்களே.
அதாவது அது ரொம்ப பெருமையாக வந்துச்சு. ஒரு நைன்டிஸ் கிட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எத்தனை தடவை sun tv பார்த்துருப்போம். ஸோ அவங்க வந்து எனக்கு கல்யாண விருந்து கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருமையான ஒரு தருணமாக இருந்துச்சு. ஸோ மிக்க நன்றி. நம்ம ungal Pandiyamma சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் பெரிய பெரிய நன்றிகள். உங்களோட சப்போர்ட் எப்பயும் கொடுத்துட்டே இருங்க. Thank you so much. கண்டிப்பாக அந்த லாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இதை வந்து நீங்கள் super samayal Sun TV Sunday மத்தியானம் டுவெல் தேர்ட்டிக்கு பார்க்கலாம். ஸோ நான் வந்து உங்களுக்கு ஸ்டோரி போடுறேன் அண்ட் ஷார்ட்ஸ் போடுறேன். இப்போது நாளைக்கு டெலிகாஸ்ட்னா உங்களுக்கு ஷார்ட்ஸ் நான் போடுறேன், ஓகேங்களா?
ம் கண்டிப்பாக.
ஸோ நீங்கள் எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி செஞ்சுருக்கோம், எப்படி பெர்ஃபார்ம் ஆகிருக்கோம் எல்லாமே சொல்லுங்கள், ஓகேங்களா?
ஓகேங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பாண்டியம்மாவும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எஸ், மறந்துடாதீங்க.
பாய்.
பாய். இதே மாதிரி அடுத்த ஒரு vlogல உங்களை பார்க்குறோம்.
பாய்.